வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் Gnana Bharatham YouTube channel தன்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறது. இன்னைக்கு ஒரு அற்புதமான பதிவு. எல்லாருடைய கர்ம வினைகளையும் தோஷங்களையும் பாவங்களையும் நீக்கக்கூடிய ரத சப்தமி பற்றி நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ரத சப்தமி வர்ற பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. ஆமாம், ரத சப்தமி அப்படின்னா என்ன, அதோட முக்கியத்துவம் என்ன? உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் உங்களுக்கு அந்த விவரங்களை எல்லாம் சொல்கிறேன். அதாவது ஒரு காலத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் சூரிய பகவானுடைய ஒளி பிரகாசம் திடீர்னு குறைஞ்சி போச்சு. அப்படி குறைஞ்சா என்னாகும், உலகம்லாம் இருட்ட ஆரம்பிச்சிடும் இல்லையா? இதனால் பதறிப்போன முப்பத்து முக்கோடி தேவர்களும் உடனே பிரம்மதேவன்ட்ட ஒன்னாங்க, இந்த மாதிரி சூரிய பகவானோட ஒளி குறைஞ்சி போச்சு, அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே பிரம்மதேவன் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை கூப்பிட்டார். விஸ்வகர்மா, நீ உடனடியாக சூரியனுக்கு பிரகாசமான புதிய ஒளியை உண்டாக்கி கொடு அப்படின்னு கட்டளையிட்டார். உடனே விஸ்வகர்மாவும் சூரியனுடைய ஒளியை ரொம்ப பிரகாசமாக மாற்றி அமைச்சார். அவர் தேவலோக சிற்பி, அவரால் அவருடைய திறமையால் அது சாத்தியமாச்சு. அந்த மாதிரி சூரிய பகவானுக்கு சிறப்பான ஒளி அமைந்த அந்த தினமே ரத சப்தமி அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவானுக்கு சிறப்பான ஒளி அமைந்த தினமான அந்த ரத சப்தமி அன்னைக்கு நம்ம சூரிய பகவானை வழிபட்டால் நம்முடைய பாவங்கள், தோஷங்கள், கிரக பீடைகள், கர்ம வினைகள் எல்லாமே போயிடும்னு காலங்காலமாக நிலை வரக்கூடிய ஒரு நம்பிக்கை, முன்னோர்களுடைய வாக்கு. அது மட்டும் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் பீஷ்மர் தெரியும் இல்லையா? கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் தாத்தா, மகாபாரத யுத்தத்தில் தளபதியாக இருந்து போரிட்டார். அந்த பீஷ்மருடைய கர்ம வினைகளும் தீர்ந்த தினம் இந்த ரத சப்தமி என்று சொல்லப்படுகிறது. அதனால் நாமும் சூரிய பகவானை நினச்சி அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணால், வழிபட்டா, எருக்கிலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் தலையில் வச்சு குளிச்சா நம்முடைய பாவங்களும் விலகும், அதற்கு அந்த இறைவன் நமக்கு அருளுவார் என்ற ஒரு நம்பிக்கை. ஆமாம், இந்த பீஷ்மருங்கிறவர் யார்? பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் தாத்தா. பீஷ்மர் என்ற சொல்லுக்கு பயங்கர சபதம் செய்தவர் என்ற ஒரு பொருள் உண்டு. அது மட்டும் இல்லை, பீஷ்மர் ஒரு பிரம்மச்சாரி.
தன் வாழ்நாள் முழுக்க கல்யாணமே செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்கிறவர் நைஷ்டிக பிரம்மச்சாரின்னு சொல்லப்படுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மனிதர், அருமையான நைஷ்டிக பிரம்மச்சாரி பீஷ்மர். பீஷ்மருக்கு அவர் விரும்பிய போது மரணமடையலாம் என்ற ஒரு வரம் இருந்தது. அவர் மகாபாரத போரிலே வீரமாக போர் செய்து கொண்டிருந்தார். பத்தாம் நாள் போர் நடந்து கொண்டிருந்தது. அவரை எதிர்ப்பதற்கு அர்ஜுனன் வந்தான். கூடவே சிகண்டி என்ற ஒரு வீரன் வந்தான். அந்த சிகண்டி யார் தெரியுமா? பிறவியில் காசிராஜனுக்கு மகளாக பிறந்த மூன்று பெண்களில் ஒருத்தி. அம்பா, அம்பிகா, அம்பாலிகா என்ற மூன்று சகோதரிகளில் அம்பா என்பவள் தான் தற்போது சிகண்டியாக பிறந்திருக்கிறாள். அதற்கு காரணம் பீஷ்மர். பீஷ்மர் தன்னுடைய குலம் விருத்தியாவதற்காக தன்னுடைய மகன் முறை உள்ள விசித்திர வீரியனுக்கு பெண் பார்க்க தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது காசிராஜன் தன்னுடைய மூன்று பெண்களுக்கும் சுயம்வரம் நடத்துகிறான் என்று தெரிந்து கொண்டு பீஷ்மர் அங்கே சென்று அந்த மூன்று பெண்களையும் கவர்ந்து கொண்டு வந்துவிட்டார். ஆனால் அம்பா, நான் சால்வ மன்னனை விரும்புகிறேன், என்னை விட்டுவிடுங்கள் என்று சொன்னதால் சரி நீ போ என்று அவளை மட்டும் திருப்பி அனுப்பிவிட்டார். ஆனால் சுயம்வரம் நடக்கும் பொழுது பீஷ்மரால் கவர்ந்து செல்லப்பட்ட பெண் என்பதால் அம்பாவை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சால்வன் சொல்லிவிட்டான். அந்த அம்பா திரும்பவும் பீஷ்மரிடம் வந்து, நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டாள். நான் நைஷ்டிக பிரம்மச்சாரி, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று பீஷ்மர் மறுத்துவிட்டார். இதனால் மனம் வெறுத்து போன அம்பா, நானே உன்னை கொல்வேன் என்று சொல்லி தன்னை மாய்த்து கொண்டாள். அவள்தான் அடுத்த பிறப்பில் சிகண்டி என்ற பெயரிலே பிறந்து பீஷ்மரை கொல்வதற்காகவே காத்து கொண்டிருந்தாள். அவள் பெண்ணாக இருந்து ஆணாக மாறியவள் என்பதால் பீஷ்மர் அவளை எதிர்க்கவில்லை. ஏனென்றால் பீஷ்மர் பெண்களை எதிர்த்து ஆயுதம் எடுப்பதில்லை என்று சபதம் செய்தவர். சிகண்டி பெண்ணாக இருந்து ஆணாக மாறியவள் என்பதால் பீஷ்மர் அவளை போர்க்களத்திலே எதிர்க்கவில்லை. அதனால் சிகண்டி தொடர்ந்து பீஷ்மர் மீது அம்புகளை விட்டாள். ஆனாலும் கூட பீஷ்மருக்கு ஒன்றும் ஆகவில்லை. ஆனால் அவளை முன்னிறுத்தி அர்ஜுனன் பின்னால் இருந்து விட்ட அம்புகள் மூலம் படுகாயமடைந்த பீஷ்மர் தரையிலே சாய்ந்தார். அம்பு படுக்கையிலே, மரணப்படுக்கையிலே கிடந்த பீஷ்மருக்கு தலை தொங்கிக் கொண்டிருந்தது. தலை தொங்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக சில அம்புகளை விட்டு அவருடைய தலையை முட்டு கொடுத்து நிற்க வைத்தான் அர்ஜுனன்.
தன்னுடைய இறப்பை தானே தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய பீஷ்மர் உத்தராயண காலத்தில் தன்னுடைய உயிரை துறக்கலாம் என்று எண்ணியிருந்தார். ஆனாலும் கூட அவருக்கு மரணம் வரவில்லை. அதனால் அப்பொழுது அங்கு வந்த வியாசரிடம், ஏன் என்னுடைய உயிர் பிரியவில்லை, என்ன காரணம், நான் என்ன பாவம் செய்தேன் என்று கேட்டார். அதற்கு வியாசர், நீ எந்த பாவமும் செய்யவில்லை, ஆனால் பாவங்களுக்கு துணை போனாய். கௌரவர் சபையிலே திரௌபதிக்கு மானபங்கம் ஏற்பட்ட பொழுது நீ அந்த பாவத்தை தடுக்கவில்லை. உன் கண்களால் அவள் துகில் உரியப்பட்டதை பார்த்தாய், தலை குனிந்தாய். துரியோதனன் திரௌபதியை மானபங்கம் செய்தபோது அதை தடுக்கக்கூடிய வல்லமை உன் கரங்களுக்கு இருந்தபோதும் கூட நீ அதை தடுக்கவில்லை. அதனால் உன் அங்கங்கள் செய்த பாவங்களால் இன்று நீ மரணம் வராமல் அவஸ்தைப்படுகிறாய். அந்த பாவங்கள் நீங்கினால்தான் உனக்கு மரணம் வரும் என்று வியாசர் கூறுகிறார். அதற்கு என்ன பிராயச்சித்தம், பரிகாரம் என்ன கூறுங்கள் என்று பீஷ்மர் கேட்கிறார். அதற்கு வியாச பகவான், உன் அங்கங்களில் உள்ள பாவங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்றால் சூரிய பகவானுக்கு உரிய எருக்கம் இலையை உன்னுடைய உடல் முழுவதும் நான் பரப்புகிறேன். அந்த எருக்க இலைகளுக்கு அர்க்கபத்திரம் என்று பெயர். அப்படி பரப்பும் பொழுது அந்த அர்க்கபத்திரத்தின் மூலம் உன்னுடைய அங்கங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கிவிடும், உனக்கும் மரணம் வந்து சேரும் என்று கூறுகிறார். அதன்படி எருக்கு இலைகளை பீஷ்மருடைய உடலிலே பரப்பி அவருடைய அங்கங்கள் செய்த பாவங்களை, கர்ம வினைகளை போக்கிய தினம்தான் ரத சப்தமி என்று வழங்கப்படுகிறது. பீஷ்மரும் தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொண்டு தன்னுடைய விருப்பப்படி தன்னுடைய உயிரை துறந்தார். இதுதான் மகாபாரதம் கூறும் வரலாறு. நம்முடைய ஆன்மீக அன்பர்கள் இந்த ரத சப்தமி விரதத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக அவருடைய பாவங்கள், துன்பங்கள், தோஷங்கள், கர்மவினைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்று நம்புவோம். அதற்காக ரத சப்தமி நாளில் வரும் வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலையில் அல்லது ஒரு ஆறு மணிக்கு காலையில் எழுந்து தலையிலே எருக்கு இலைகளை வைத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி கலந்த அரிசியை, அச்சதை என்று சொல்லுவார்கள் அல்லவா, அதையும் தலையில் வைத்துக்கொண்டு சூரிய பகவானை பிரார்த்தித்து என்னுடைய பாவங்கள், தோஷங்கள், கர்மவினைகள் எல்லாம் நீங்க வேண்டும், சூரிய பகவானே நீங்கள் தான் அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக சூரிய பகவான் நம்முடைய பாவங்களையும் தோஷங்களையும் முன்ஜென்ம வினைகளையும் நீக்குவார், நமக்கு வளமான வாழ்க்கையை தந்தருள்வார் என்று மனமாற பிரார்த்திப்போம். நிச்சயமாக ரத சப்தமி நாளில் அன்பர்கள் அனைவரும் தங்களால் இயன்றவரை எருக்க இலைகளை தலையில் வைத்து குளித்து இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். எருக்கு இலைகளை தங்கள் தலையிலே வைத்து குளித்து சூரிய பகவானை பிரார்த்தித்தால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும், நீங்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அவசியம் அனைவரும் செய்யுங்கள். உங்களுடைய பாவங்களும் தோஷங்களும் கர்ம வினைகளும் உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கி நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இறைவனை மனதார பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மறந்து விடாதீர்கள். ஆண்டவன் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறான், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லோரும் நலமோடு வளமோடு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். Gnana Bharatham யூடியூப் சேனலை மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்களுக்கு நான் போடக்கூடிய ஆன்மீக பதிவுகள் இதே போல பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மறந்து விடாதீர்கள். வாழ்க வளமுடன். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.